கிராமத்துக்கு செல்லும் கடைசி பேருந்தை பிடிக்க வேண்டும் என்ற பதற்றத்தோடு உட்கார்ந்திருக்கும் ஏதோ ஒரு சகோதரிக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னும் ஒரு 2-3 நிகழ்வுக்கு அப்புறம் தான் நான் பேசுகிறதா இருந்தது. ஏற்கனவே 2-3 தடவை ப்ரோக்ராமில் டைமிங் மாறினதுனால 3 தடவை ட்ரெயின் டிக்கெட்டை மாற்றி மாற்றி நான் போட்டேன். இன்னொரு தடவை மாற்றி போடுறதுக்கு ட்ரெயினில் டிக்கெட் இல்லாதனால எனக்கு முன்னாடி யாராவது பேசக்கூடியவங்க ஐயா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களாம் பேரறிவு கொண்டவர்கள், அவங்க மன்னிக்கணும். ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக முன்னாடி ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. ஒரு 25 வருடம் திரைப்படத்துறையில் இருக்கிறேன். இங்கே யாரெல்லாம் விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருக்கீங்க? எல்லாருமே நானும் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்துக்காரன் தான் நானுமே. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் உங்களுக்கு தெரியும். அந்த நாகப்பட்டினத்துலேருந்து அந்த பக்கம் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட தஞ்சை மாவட்டமாக இருந்தது. இதில் கல்லணை போகிற வழியில் இருக்கிற வரகூர் அப்படின்ற ஒரு ஊர் தான் என்னுடைய கிராமம். இப்போவும் ஒரு வருஷத்துக்கு ஒரு 90லேருந்து 100 நாளாவது விவசாயம் பார்க்குறதுக்காக ஊருக்கு போயிடுவேன் நான். சினிமான்றது ஒரு போர்க்களம். பாலச்சந்தர், கே பாலச்சந்தர் நம்ம ஊர் பக்கம் பிறந்தவர் தானே. அவர் சொன்னார், சினிமாங்கிறது வந்து பூக்கள் மீது நடந்து கனி பறிப்பதல்ல, முட்கள் மீது நடந்து பூ பறிப்பது அப்படின்னு சொன்னார். சில பேர் புரியலையா? சினிமாங்கிறது வந்து பூக்கள் மீது நடந்து கனி பறிப்பதல்ல, முட்கள் மீது நடந்து பூ பறிப்பது அப்படின்னு சொன்னார் கே பாலச்சந்தர். அந்த கே பாலச்சந்தருடைய மருமகள் இங்கே இப்போ பரபரப்பாக நடிச்சிட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? பசங்க என்ன உம்முன்னு இருக்கீங்க? இப்போ அமரனில் அம்மாவை நடித்தாங்கல்ல, லப்பர் பந்தில் அந்த பாட்டியை நடித்தாங்கல்ல, அவங்க தான் கீதா கைலாசம். கே பாலச்சந்தர் அவருடைய வீட்டிலேருந்து ரஜினி இப்படி நிறைய பேர் அறிமுகப்படுத்திருக்கிறாரு. கமலஹாசனை வளர்த்து விட்டுருக்காரு, பிரகாஷ்ராஜ் அறிமுகப்படுத்திருக்காரு, நிறைய பெண் நடிகைகள் நிறைய பேர் அறிமுகப்படுத்திருக்காரு. நடிகர் விவேக் வரைக்கும் அவர் அறிமுகப்படுத்தினது தான். அவருடைய கம்பெனியில் தான், கே பாலச்சந்தரோட கம்பெனியில் தான் மணிரத்னம் டைரக்ஷன், கே பாலச்சந்தரோட கம்பெனியில் தான் ஏஆர் ரகுமானே அறிமுகமானது அந்த ரோஜா டைரக்ஷன் மணிரத்னம். ஸோ அப்படிப்பட்ட கே பாலச்சந்தர் குடும்பத்திலேருந்து ஒரு பெண்ணை நடிகையாக அறிமுகப்படுத்தினது எனது திரைப்படம், என்னோட டைரக்ஷன்.
என்னுடைய கட்டிலும் 2019 தொடங்கினேன். போன வருஷம் டிசம்பர் பெரிய மழையினால் தேட்டர் சரியாக அமையலை. இப்போ அதோடைய மலையாளம் தெலுங்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன். ரிலீஸ் பண்ண பிறகு ஓடிடியில் அதை முழுமையாக நீங்கள் பார்க்கலாம், அந்த கட்டில் திரைப்படம். அப்புறம் போன வருஷம் வந்து மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவா, நீங்கள் கட்டில் திரைப்படத்தோட பாடல்கள் யூடியூப்பில் போய் பார்க்கலாம். சித் ஸ்ரீராம் பாடியிருப்பார், 4 மொழியிலையுமே பார்க்கலாம். ரொம்ப அழகான பாடல்கள், யதார்த்தமான பாடல்கள். அந்த படத்தோட இயக்குனர், தயாரிப்பாளர், ஹீரோ நான் தான். நன்றி. போன வருஷம் வந்து ஸ்ரீகாந்த் தேவா தமிழ் சினிமாவில் ஒரு 5 பேர் தான் வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காங்க. தேசிய விருது, ஜனாதிபதி விருது இசையமைப்பாளரில் KV Mahadevan, Ilaiyaraaja, AR Rahman, GV Prakash, Imman இவங்க தான் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஸ்ரீகாந்த் தேவா போன வருஷம் தேசிய விருது, ஜனாதிபதி விருது வாங்கினார். அது என்னுடைய ஒரு ஆந்தாலஜி, ஓடிடியில் வரப்போகிற ஒரு ஆந்தாலஜி, ஒரு ஷார்ட் ஃபிலிம் கேட்டகரியில் நான் எழுதி டைரக்ஷன் பண்ணி நான் ப்ரொடியூஸ் பண்ண அந்த கருவறை அந்த ப்ராஜெக்ட் தான் வந்து ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு நேஷனல் அவார்டு கிடந்து. இப்போ இதெல்லாம் சொல்கிறது என்னென்னா, இது எல்லாமே வாழ்வை பற்றி நெருங்கி பேசக்கூடிய படங்கள் தான். இங்கே வந்திருக்க இளைஞர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கலாம். நான் உள்ளே நுழையும் போது ஒரு பெரும் கூட்டம் இருந்தது. படபட படபடன்னு ஒரு பறவை மாதிரி அப்படியே டக்குன்னு கலைஞ்சிருச்சு. உள்ளே வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, இங்கே இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க நாளைய தமிழகத்தை, நாளைய இந்திய அரசியலை, இந்திய ஆட்சி பீடத்தை, அதிகார பீடத்தை எல்லாம் பிடிக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க ஒரு இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள், இளம் பெண்கள் இருக்கிறார்கள் என்று நம்பும்படியான ஒரு கூட்டம் இருக்கிறது. அதனால் வந்து தைரியமாக பேசலாம். உங்கள்கிட்ட 10 பேர்கிட்ட பேசினாலுமே அது 10 லட்சம் பேர்கிட்ட போய் சேரும் அப்படின்ற அடிப்படையில் தான் நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன். சினிமாங்கிறது வந்து ஒரு இரும்பு கோட்டை. அப்போல்லாம் அப்போ வந்து ரொம்ப ஒரு உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டம். உள்ளே வந்துட்டா நின்னுறலாம், அப்போது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சிட்டா நின்னுறலாம். ஆனால் இப்போ சினிமாவை பொறுத்த வரைக்கும் அப்போ வந்து உள்ளே வர்றது கஷ்டம், வந்துட்டா நின்னுறலாம். ஆனால் இப்போது ஒரு இன்ஸ்டாகிராம் ரீலில் நம்ம ஹிட்டானா கூட சினிமாவில் வாய்ப்பு கிடைச்சிரும். ஆனால் உள்ளே வந்துட்டு நிற்கிறது ரொம்ப கஷ்டம். இதான் அப்போ உள்ள சினிமாவுக்கும் இப்போ உள்ள சினிமாவுக்கும். சினிமாவில் ஜெயிச்சவங்களை பார்த்து மேலோட்டமாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உனக்கு யோகம், உனக்கு யோகம் அப்படின்னு. நம்மளாம் விவசாய குடும்பமாக இருக்கிறனால விவசாயத்துலேருந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தரை அசிங்கப்படுத்தணும், ஒரு வெற்றியை பார்த்து அசிங்கப்படுத்தணும்னா அவனை பார்த்து உனக்கு லக்குடா அப்படின்னு சொல்லிட்டா போதும், அவனை அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் ஆகிடும். ஒரு பெரும் விவசாயி அவர் வந்து நல்லா அந்த தடவை வந்து விளைச்சல் வந்து வெள்ளாமை நல்லா வந்திருக்கு.
அவரை பார்த்து ஒருத்தன் போகிற வழியில் சொல்லிட்டு போகிறான், உனக்கு யோகம்பா நல்லா வய விளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. அவர் சொல்கிறாரு, அவ்வளோ கஷ்டப்பட்டு புயல், வெள்ளம், மழை, சூறாவளி, இந்த பக்கம் ஒரு பக்கம், ஒரு போகத்தில் இந்த பக்கம் இருக்குன்னா இன்னொரு போகத்தில் பார்த்தா அப்படியே வறட்சி, ஆற்றுல தண்ணி வரல, கிணத்துல தண்ணி இல்லை, போர் செட்டில் தண்ணி இல்லை, ஒரு போகம் பேஞ்சு கெடுக்குது, ஒரு போகம் காஞ்சி கெடுக்குது. இப்படியெல்லாம் போராடி போராடி பல வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போ தான் வெள்ளாமையே நல்லா பார்த்துருக்கேன், விளைச்சலை நல்லா பார்த்துருக்கேன். இவ்வளோ உழைப்பெல்லாம் நீ பார்க்காம போகிற போக்கில் யோகம்னு சொல்கிற, அப்போ என் உழைப்பை நீ அசிங்கப்படுத்துற அப்படின்னு. வாழ்க்கையில் யாரை பார்த்தோம் உங்களுக்கு யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, சினிமாவில் வந்து எனக்கு நீங்களாக கைதட்டுறது பெருசு இல்லை, இங்கே தோழர்கள் முன்னாடி உட்காந்து கைதட்டினாங்கல்ல, உண்மையிலே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா வந்து அவங்க பார்க்காத பேச்சாளர்களே கிடையாது, அவங்க பார்க்காத ஜாம்பவான்களே கிடையாது. இந்த முன்னாடி அப்படியே பெரியாரின் பேரனாக உட்காந்துருக்கக்கூடிய அவங்க சொன்னாங்க கைதட்டும் போது எனக்கு உண்மையே சிலிர்க்குது. அதனால யாரையாவது பார்த்து இந்த மாதிரி சொல்லாதீங்க. சினிமாவில் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வர்றாங்க. இன்னைக்கு நீங்கள் உச்சி கொம்பில் பார்க்கக்கூடிய, உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அதுக்காக உழைச்சி உழைச்சி உழைச்சி, இன்னும் சொல்லப்போனால் இந்த துறையில் அவமானங்கள் நிறையா இருக்கும். இப்போ வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க, இந்த வாழ்வோடு அந்த வாழ்க்கையோடு நெருங்கிய படங்கள் சொல்லி. பாரதி சொன்னான், கலை கலைக்காவா கலை மக்களுக்காகவா அப்படின்னு சொல்லும்போது கலை வந்து மக்களுக்காக அப்படின்னு பாரதி சொன்னான். நாங்கள் மக்களுக்காக சினிமாவை எடுக்கலாம்னு போகும்போது அதுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. மக்களுக்கான படங்களை எடுக்கலாம்னு நினைக்கும் போது தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. நான் ரொம்ப புரட்சிகரமான படங்களை நடிச்சிருக்கிறேன். ஜெயகாந்தனுடைய ஊருக்கு 100 பேர் நடிச்சிருக்கேன். அந்த படம்லாம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா இங்கே வந்து ஒரு படம் நடிக்கிறதுக்கு வந்து அந்த படம் வந்து ஒரு பெரிய ஸ்டார் நடிச்சிருக்கணும் அப்படின்றது தான். அந்த பெரிய ஸ்டாரே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு யதார்த்தமான படங்கள் நடிக்கிறாங்க. விஜய் கூட ஒரு 4 படத்தில் நான் நடிச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸு, கீதை, பகவதி, சிவகாசி. இந்த நான் சொல்கிற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்த படங்கள். ஃப்ரெண்ட்ஸு, கீதை, பகவதி, சிவகாசி, விஜய் கூட நான் நடித்ததெல்லாம். ஆனால் அவர் வந்து அந்த காதலுக்கு மரியாதை நடித்தார் பாருங்க, அது ரொம்ப வாழ்வோடு நெருக்கமுள்ள ஒரு படம். என்னென்னா இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்து இளம் வயது காதலை வந்து பெற்றவங்க ஏற்றுக்கிறதா இல்லையான்னு தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோம், அவங்க வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்கறதுக்கு நமக்கு உரிமை இல்லையான்னு பெற்றவங்க தடுமாறும் போது பிள்ளைங்க வந்து அவங்களுடைய பேச்சை கேட்டாமல் விட்டுட்டு போகிறது, அதுக்கப்புறம் ஒன்று சேர்றது, இல்லை வந்து ஆவண கொலைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் அப்படியே மாறுபாடாக ஒரு யதார்த்தமான வாழ்க்கைக்கு நெருக்கமான ஒரு படம் தான் உங்களுக்கு பிடிச்ச அந்த விஜய் நடித்த அந்த காதலுக்கு மரியாதை. அதாவது 2 பேரும் லவ் பண்ணுறாங்க, விஜய் சாலினி 2 பேரும் லவ் பண்ணுறாங்க, பெற்றவங்க வந்து அதை எதிர்க்கிறாங்க. அப்போ எதிர்க்கும் போது அவ்வளவு அவ்வளவு டீப்பாக லவ் பண்ண அந்த 2 பேரும் வந்து நம்மளை பெற்றவங்களுக்கு பிடிக்கல, நம்ம வந்து பிரிஞ்சிருவோமா அப்படின்னு கேட்கும்போது தேட்டரில் ஒவ்வொருத்தனும் அழுதான். அந்த காலகட்டத்தில் நம்ம பிரிஞ்சிருவோமா அப்படின்னு கேட்கும்போது ஐயோ நீங்கள் பிரியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனும் அழுதான். அந்த பிரியும் போது ஜெயிச்சா கூட வராத வலி அந்த அஜித் அந்த விஜயும் சாலினியும் பிரியும் போது ஏற்பட்டது அந்த வலி. அப்போது நமக்கு வந்து நம்மளை விட வயசு குறைவாக இருக்கிறவங்க நம்மளை விட மெச்சூர்டாக திங்க் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவித்யா கேரக்டர் மற்றவங்களாம் சேர்ந்து அவங்க மெச்சூர்டாக திங்க் பண்ணி அவங்கள சேர்த்து வைப்பாங்க.
ஐயா உங்கள் பொண்ணை எனக்கு கொடுத்துட்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்படி ஒரு யதார்த்தமான வாழ்க்கைக்கு நெருக்கமான ஒரு படங்கள் நடித்த விஜய் தான் இன்னைக்கு வந்து கோட் மாதிரியான ஒரு படங்கள் நடிக்கிறாரு. இப்போ கோட்டு வந்து கோட்டுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து திரும்பவும் காதலுக்கு மரியாதையோ பூவை உனக்காக பார்த்தீங்கன்னா அந்த யதார்த்தம் வந்து இருக்கும். கோட்டை விட நல்ல படம், நல்ல கதையம்சம் உள்ள படத்தை விஜய் நடிக்கணும் அப்படின்னு நான் கேட்குறேன். ஏன்னா வாழ்க்கைக்கு நெருக்கமான படங்களை விட்டு பெரிய ஸ்டார்ஸ் எல்லாமே விலகி விலகி போயிட்டே இருக்கிறாங்க. வாழ்க்கைக்கு நெருக்கமான படங்களை ரெண்டு பேரும் வந்து அதிரடியாக தமிழ் சினிமாவில் சொல்ல வந்தாங்க. ஒருத்தர் வந்து பாரதி ராஜா, ஒருத்தர் வந்து மகேந்திரன். அவங்களோட படங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் முயற்சி எடுத்தாங்க. திருவாரூர்ல வந்துட்டு கலைஞருடைய பேரை நான் சொல்லலைன்னா சொல்லாம போக முடியாது. இல்லை எந்த ஊருக்கு போனாலும் இந்த சினிமா சப்ஜெக்டை சொல்லும்போது கலைஞருடைய பேரை சொல்லாமல் இருக்க முடியாது. பராசக்தி அதுதான் வாழ்க்கைக்கு நெருக்கமான முதல் முதல் திரைப்படம். அதுலேயே நிறைய அந்த கலை பிம்பங்கள் நிறைய அந்த படத்தை சுற்றி இருக்கும். அந்த வசனங்கள் கூர்மையாக இருக்கும். படத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பழைய சினிமாவுடைய சாயல் இருக்கும். வசனங்கள் கூர்மையாக இருந்ததுனால போய் சேர்ந்தது. கோவில் வேண்டாம் என்று சொல்லவில்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்று இந்த திருவாரூரிலிருந்தே ஒரு பேனா எழுந்து வந்து எழுதுது. அதுதான் வாழ்க்கைக்கு நெருக்கமான முதல் படம். அதுக்கப்புறம் பாரதி ராஜா, மகேந்திரன் இவங்கெல்லாம் வந்து முழுமையா அப்படியே அடியோட மாத்துறாங்க. ஒரு வாழ்க்கைக்கு நெருக்கமான திரைப்படம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கணும்னு சொன்னா அதுக்கு எழுதக்கூடிய கதையிலேருந்து அது மக்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்படணும். அந்த கதை மக்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்படணும். அதனுடைய திரைக்கதை மக்களுடைய அன்றாடம் புழங்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அதனுடைய வசனங்கள் கூர்மையாக இருக்க வேண்டும். திருவாரூர்ல நடக்கக்கூடிய ஒரு கதையை எடுக்கும்போது ஒரு ரெண்டு பேர் அந்த படத்துல பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாஷை பேசுவாங்க. என்னங்க திருவாரூர்ல கதை நடக்குதுன்னு சொல்றீங்க, ரெண்டு பேரும் கோயம்புத்தூர் பாஷை பேசுறாங்க, ரெண்டு பேரும் வந்து மதுரை ஸ்லாங் பேசுறாங்க, எப்படி அப்படின்னா, இல்ல இல்ல அவங்கெல்லாம் பிரபலமான நடிகர்கள், அவங்கள இந்த படத்துல பயன்படுத்தினாதான் எனக்கு மார்க்கெட் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டர் சொன்னார்னா அது வாழ்க்கைக்கு நெருக்கமான படம் கிடையாது. இப்போ ஒரு ஆனந்தபுரத்து வீடுன்னு ஒரு படம், அந்த படத்துல வீடு புரோக்கரா நான் நடிக்கிறேன். நான் பிறந்தது தஞ்சாவூர். ஆனால் அந்த படத்தில் நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலே பிறந்து வளர்ந்த மாதிரி அந்த வட்டார வழக்கை நான் பேசியிருப்பேன். அதுக்காக நான் 3 மாதம் எனக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கலைஞன் வாழ்க்கைக்கு நெருக்கமான படம் நடிக்கணும், வாழ்க்கைக்கு நெருக்கமான படம் எடுக்கணும், வாழ்க்கைக்கு நெருக்கமான ஒரு விஷயம் வரணும்னு சொன்னால் அந்த படத்துக்குள்ளே எல்லாமே இருக்கணும். அந்த படத்துடைய பாடல்கள் நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் புழங்கக்கூடிய விஷயங்களா இருக்கணும். அந்த இசை நம் வாழ்க்கையில எல்லாம் புழங்கக்கூடிய விஷயங்களா இருக்கணும். RD Burman, SD Burman சொல்லிட்டு ஹிந்தி இசையமைப்பாளர்கள் தான் தமிழ்நாட்டில் வந்து கோலோச்சிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். நீங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு, நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியான விஷயங்கள்ல பெரிய பெரிய ஒரு பணக்கார வீட்டு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா அந்த SD Burman, RD பர்மனுடைய அந்த வந்து அந்த அந்த ரெக்கார்டை போடுறது தான் அவங்களுக்கு பெருமை, அவங்கள தன்னை வந்து பணக்கார காட்டிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு ஒரு தமிழ்ல வந்து ஒரு கலாச்சாரம் விஷம் மாதிரி பரவிட்டு இருந்தது. காரணம், தமிழ்ல ஒரு வீரியமான ஒரு இசைக்கலைஞன் வரல. அப்ப இந்த மண்ணிலேருந்து இந்த மக்களுக்கு நெருக்கமான ஒரு படைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மண்ணின் கலைஞனாக ஒரு கலைஞன் வர்றான். அவனுடைய பாட்டு தான் தமிழ்நாட்டிலே மாட்டு வண்டி நுழையாத ஊர்ல கூட அவனோட பாட்டு வண்டி நுழையுது. யாரு சொல்லுங்க?
மச்சான பார்த்தீங்க அந்த பாட்டு இளையராஜா அந்த இசைக்கலைஞன் வந்த பிறகுதான் அந்த ஹிந்தி பாடல்களுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் குறையுது. ஒரு மக்களோடு நெருங்கிய திரைப்படம் என்பது கதையிலும் இருக்க வேண்டும், மக்களோடு நெருங்கிய திரைப்படம் என்பது திரைக்கதையிலும் இருக்க வேண்டும், மக்களோடு நெருங்கிய திரைப்படம் என்பது வசனத்தில் இருக்க வேண்டும், அந்த உரையாடலில் இருக்க வேண்டும், இசையில் இருக்க வேண்டும், பாடலில் இருக்க வேண்டும், நடிகருடைய முகத்தில் இருக்க வேண்டும். 16 வயதில் படத்தில் வந்து அவர் வந்து கோவணம் கட்ட வச்சார். ஒரு பெரிய அன்னைக்கு வந்து பெரிய ஸ்டார், ஒரு ஒரு கமலஹாசன் வந்து பெரிய ஸ்டார். அதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் கோவணம்னு சொல்லுவாங்க, ஆனால் கோவணமே கட்ட மாட்டாங்க. கோவணம்னா எப்படி இருக்கும்னா, இங்கே பஞ்சகஜம் கட்டுறாங்கல்ல, அது மாதிரி தெலுங்குல ஒரு மாதிரி கட்டுவாங்க, அதை தான் அங்கே வந்து கட்டியிருப்பாங்க. இப்போ நான் சொல்கிறது பெரிய ஸ்டார்லாம் கோவணம்னு சொல்லிட்டு அதை கட்டிக்கிட்டு வயலில் உழுதுகிட்டு இருப்பாங்க. நான் யாருன்னு பேர் சொல்லலாம் விரும்பலை. பாரதி ராஜா தான் முத முத, அதாவது ஆடையில் கூட இருக்கணும், அங்கே பயன்படுத்தக்கூடிய எங்கள் சினிமாவில் அந்த காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட், உடை அலங்காரம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த ஆடையில் கூட இருக்கணும். அந்த கோமணத்தை கட்டி வச்சார் பாருங்க பாரதி ராஜா, அங்கே தான் வாழ்க்கைக்கு நெருக்கமான படம் தொடங்குது. எல்லா விஷயத்திலும் இருக்கணும். செட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க, அதை பின்னாடி அந்த கலை இயக்கம்னு சொல்லுவாங்க, கலை இயக்குனர். என்னுடைய கட்டில் திரைப்படத்தில் ஒர்க் பண்ண அந்த பி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறது வந்து 8 முறை தேசிய விருது பெற்றவர். 8 முறை தேசிய விருது. பாரதி இது மாதிரி நிறைய படங்களுக்கு தேசிய விருது. பாரதி படத்தில் குறிப்பாக வந்து ஆடை அலங்காரத்துக்காக தேசிய விருது பெற்றவர் பி கிருஷ்ணமூர்த்தி. அவர் தான் என்னுடைய கட்டில் திரைப்படத்தில் வேலை செஞ்சார். அது மாதிரி பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த கலை அமைப்பு, கலை அமைப்புன்னு அந்த செட் ப்ராப்பர்ட்டி அதுலேயே ஆகட்டும், பாடல்கள் வசனமாகட்டும், எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தான் இதுக்கு வந்து விஷயமா இருக்கு. நான் வந்து கருவறைன்னு ஒரு படத்தை பற்றி சொன்னேன். என்னுடைய ஆந்தாலஜி மூவி வரப்போது ஓடிடியில், அதை பற்றி சொன்னேன். அந்த படம் வாழ்க்கைக்கு நெருக்கமானதில்லை, என்னுடைய உயிருக்கு நெருக்கமானது. என்னோட லைஃப்ல எது நடந்ததோ, என்னோட மக்களை நான் எதை பார்க்குறேனோ, என்னுடைய வட்டாரத்தில் எது நிகழுதோ அதை வந்து படமாக எடுக்கும்போது அது சர்வதேச அளவில் அங்கீகாரம் பெறுது. என்னுடைய மனைவிக்கும் எனக்குமான பிரச்சனை இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்குது. திருமணமானோட இன்னைக்கு இளைஞர்களாகிய நீங்களாம் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணுங்கிறதுக்கு என்னுடைய கருவறை திரைப்படம் அந்த குறும்படம் வந்து பெரிய உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயமா இருக்கும். அதாவது கல்யாணம் ஆன பிறகு யதார்த்தமாக வந்து நம்ம எதையுமே யோசிக்க மாட்டோம். நமக்கு பின்புலம் என்ன, வறுமை இருக்குதா, காசு இருக்கா இல்லையா அப்படின்னு எதை பற்றுமே யோசிக்க மாட்டோம். உடனடியாக நமக்கு ஒரு முதல் குழந்தை வந்து நமக்கு பிறந்துரும். ஆனால் இரண்டாவது குழந்தை நம்ம பெற்றுக்கணும்னு முயற்சி எடுக்கும்போது நமக்கு அந்த பொருளாதாரம் தடையாக இருக்கும். ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம் பெற்றுக்கலாம்னு யோசிக்கும் போது தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம், தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். என்ன காரணம்னா, தனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், வேலையில் ஒரு உயர்வு கிடைக்கணும், பொருளாதார வரவு இன்னும் நல்லா இருக்கணும், நான் ஒரு செட்டில் ஆகணும், லைஃப்பில் இன்னும் கொஞ்சம் அச்சீவ் பண்ணணும், அதுக்கப்புறம் பெற்றுக்கலாம்னு நினைப்பான். அதுவும் பர்டிகுலராக இந்த ஆண் பெண் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறது இல்லாமல் ஒரு ஆண் மட்டும் சம்பாதிக்க குடும்பத்தில் அது ரொம்ப அந்த பிரச்சனை இருக்கும். என்னுடைய குடும்பத்தில் அந்த மாதிரி இருந்து ஒரு அன்வான்ட் ப்ரெக்னன்சி, அது தமிழில் அழகாக சொல்லணும்னா நம்ம எதிர்பாராத விதமாக மனைவி வந்து கர்ப்பமாகறாங்க.
திட்டமிடுதல் தவறுறோம். அப்போ வந்து அந்த தவிப்பு இருக்கு இல்லையா, அந்த குழந்தைய வச்சுக்கலாமா வேணாமா, வச்சுக்கலாமா வேணாமா அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு படம் கிடைக்கல, சினிமாவில் ஒரு பிரேக் கிடைக்கல, என்ன பண்ணுறது, குழந்தைய கலைச்சலான்னு முடிவு பண்ணி நான் கலைக்க போகிற விஷயத்தில் பார்த்தா Chennai யில் சாலிகிராமத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆஸ்பத்திரி என்னுடைய மனைவியை அழைச்சிட்டு போகும்போது நான் ஏதோ ஒரு தகாத உறவுல இன்னொரு பெண்ணோட உறவுல இருந்து ஒரு குழந்தையை கொடுத்து அந்த பெண்ணை குழந்தையை கலைக்கிறதுக்காக கூப்பிட்டு வந்த மாதிரி அந்த மருத்துவமனை என் மனைவியை வச்சுட்டு அவங்க சீட்டிங் பண்ணி காசை கறந்துக்கிட்டே இருந்தாங்க ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில். இதை மையப்படுத்தி தான் நான் கருவறைன்னு எடுத்தேன். அதை எடுக்கிறதுக்காக நிறைய உலகம் முழுக்க உள்ள விஷயங்களை ரிசர்ச் பண்ண போகும்போது பார்த்தா உலகம் முழுக்க பொருளாதார காரணங்களால ரெண்டாவது குழந்தையை தள்ளி போட முயற்சி பண்ணி அன்வான்ட் பிரெக்னன்சி திடீர்னு அவங்க கன்சீவ் ஆகும்போது அவங்களுக்குள்ள ஏற்படுற அந்த பிரச்சனையை தான் வந்து மையப்படுத்தி அந்த படமாக நான் எடுத்தேன். அதுதான் வந்து இந்தியாவின் மிகப்பெரிய விருதான தேசிய விருது அந்த படத்துக்கு இசைக்கு வந்து ஸ்ரீகாந்த் தேவா கிடைச்சது. இங்கே கைதட்டக்கூடிய மாணவர்கள் நாளைக்கு வந்து இங்கேருந்து கிளம்பி நாளைக்கு ஒரு குறும்படமோ ஒரு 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 பெரிய படமோ எடுக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு உருவானாலோ உங்களுடைய நண்பர்கள் எடுக்கும்போது இந்த மாதிரி அந்த இயக்குனர் பேசினார், இந்த மாதிரி பண்ணுங்க, வெளியிலேருந்து கதையெல்லாம் சிந்திக்காதீங்க, உங்கள் வாழ்க்கையிலேருந்து பண்ணுங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னால் அது என்னுடைய வெற்றியாகும். நிறைய விஷயங்கள் சிவாஜி சார் வந்து எவ்வளவோ நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பை பற்றி நிறைய முரண்பாடுகளாக இருக்குது, ஆர்டிஃபிஷியலாக இருக்குன்னு சொல்லுவாங்க, இது இருந்தாங்க. முதல் மரியாதை படம் நடிக்கும் போது அவர் வந்து என்ன பண்ணாராம், ஜமீன் கேரக்டர்னு அவர் உடனே வந்து அவர் ஜமீன் ஒரு உடையெல்லாம் தச்சுக்கிட்டு, பாரதி ராஜா வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்கல எதுவுமே பண்ணலைன்னும் போது ஒரு விக்கு செஞ்சு பெருசாக வச்சுக்கிட்டு அப்படி பொட்டுக்கிட்டுலாம் வச்சுக்கிட்டு ஒரு கடுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படி இதெல்லாம் போட்டுக்கிட்டு போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நின்றுருக்காரு. அங்கே பாரதி ராஜா பார்த்துருக்காரு, இதெல்லாம் கலட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழைய கசகுன ஒரு வேட்டியையும் ஒரு கசகுன சட்டையும் தொட்டு ஒரு துண்டை கொடுத்து தோலில் போட்டு அப்படியே நடந்து வாங்க, அப்படி லெஃப்டில் போங்க, ரைட்டில் போங்க, இப்படி நேராக வாங்க, பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லி 4 நாள் அவரை நடக்க விட்டு மட்டுமே எடுத்துக்கிட்டு இருந்தாராம். இந்த படத்தை விட்டு விலகிருவோமா அப்படின்னு சொல்லி சிவாஜி சொன்னார், நினச்சிக்கிட்டு இருந்தாராம். ஆனால் அந்த படம் தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப யதார்த்தமாக மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி நடித்த படம்னு சிவாஜி சொன்னது. பேச்சை முடிச்சுக்க சொல்லி வச்சுட்டாங்க, அடுத்தடுத்த அமர்வு இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். ஸோ அந்த படம் தான் மக்களுடைய ரொம்ப யதார்த்தமான படமாக இருந்துன்னு சொல்லலாம். கமலஹாசன் வந்து ஆள வந்தால அப்படி வந்து உடம்பை ஏற்றுனாரு, ஸ்டீராய்டெலாம் போட்டார், கை காலை ஏற்றுனாரு, எல்லா விஷயங்களும் பண்ணார். ஆனால் ரொம்ப யதார்த்தமாக சில படங்கள் அவர் நடித்த படங்கள் வந்து ஹிட் ஆயிருக்கு. பாபநாசம் மலையாளத்திலேருந்து இங்கே மொழிபெயர்க்கப்பட்டிருந்தாலும் கூட பாபநாசம் படம் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு ஏற்படுத்துச்சு, வெற்றி கொடுத்துச்சு. சின்ன செலவு பெரிய, அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். காக்கா முட்டை மணிகண்டன், காக்கா முட்டை ஒரு சின்ன பையன், அவன் பீஸா சாப்பிடணும்னு ஆசைப்படுறான், பீஸா இது கடைக்குள்ளே விடலை, அதை வச்சு ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. இது நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஒரு வசதியான பெருங்கடைக்குள்ளே நம்ம நுழைய முடியாமல் ஏங்கி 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 வெளில வந்திருப்போம் இல்லையா, அதை எடுத்து அந்த மனிதன் வந்து ஒரு படமாக ஜெயிச்சார். அந்த காக்கா முட்டை எடுத்த மணிகண்டன் தான் கடைசி விவசாயின்னு படம் எடுத்தார். தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்கிறேன், கடைசி விவசாயி பேச்சு முடிக்க போகிறேன், 2 மினிட்ஸில் முடிச்சிடுறேன். கடைசி விவசாயி மாதிரி ஒரு படம் எங்கேயாவது அந்த படம் வந்துட்டு போயிடுச்சு, இனிமே எங்கேயாவது ஓடிடியில் இருக்கு, இனிமே எங்கேயாவது ஒரு படம் இருக்குன்னு சொன்னால் அந்த படம் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் எவ்வளவு வெளியூரில் இருந்தாலும் நீங்கள் சைக்கிள் எடுத்துட்டோ பைக் எடுத்துட்டோ பஸ்ஸில் போயோ ட்ரெயினில் போயோ இல்லை எப்படியோ போய் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு அந்த படம் மாதிரி படத்தெல்லாம் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க.
ஓடிடியில் வந்த பிறகு நீங்கள் பார்ப்போன்னு சொன்னால் ஓடிடி வந்து கார்பரேட் சம்பாதிக்கதான் இருக்கு, படத்துக்கு முதலீடு போடுறவன் சம்பாதிக்கணும், அது மாதிரி பல படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கடைசி விவசாயி மாதிரி படத்தை நீங்கள் பார்க்கணும். அதில் எவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த படம் எங்கள் கருவறை தேசிய விருது வாங்கும்போது மணிகண்டன் அதுக்கான தேசிய விருது வாங்கினார், ஜனாதிபதி விருது வாங்கினார் மணிகண்டன் கடைசி விவசாயிக்காக. அதில் சொல்லப்படுற ஒரு விஷயம் இருக்குங்க. இன்னைக்கு பப்பாளி பழத்துலேருந்து எல்லா பழங்கள்லையும் வந்து அந்த சீட்லெஸ்ன்னு சொல்லி பெருமையாக வித்துக்கிட்டு இருக்கான். திராட்சை இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சீட்லெஸ், அந்த விதை இல்லாத பழங்கள் வந்து ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லி நம்மளும் வாங்குறோம், விலை குறைவாக இருக்குன்னு சொல்லி வாங்குறோம். எங்கேயுமே வந்து விதை இல்லாத ஒரு காயையோ பழமையோ பழத்தையோ நம்ம வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அதில் ஒரு உதாரணம் வச்சிருப்பாங்க. ஏப்பா விதை இல்லாத நெல் வந்து நீ அடுத்தது விதை நெல் எடுக்க முடியாத ஒரு நெல்லை விற்கிறேன்னு சொல்றியே, அந்த ஒரு காட்சி இருக்கும். முடிஞ்சா ஓடிடியில் பாருங்க. நாளைக்கு உன் குழந்தைக்கு நீ குழந்தை பெற்றுக்கிறதுக்கு உன்கிட்ட விதையே இல்லாமல் போயிருமே, அதுக்கு என்ன சொல்ற அப்படின்றான். அந்த விதை இல்லாத பழங்களை சாப்பிடக்கூடாது அப்படின்றத சொல்லக்கூடிய அந்த வீரியமான மக்களுக்கு நெருக்கமான மக்களுடைய மொழிகள் சொல்லக்கூடிய அந்த படத்துக்கு மணிகண்டன் தேசிய விருது வாங்குறாரு. அவருடைய வீடு மதுரையில் இருக்கு. ஒரு நாள் திருடன் வந்து அந்த தேசிய விருது, உங்களுக்கு தெரியும், பேப்பர்லாம் படிச்சிருப்பீங்க, அந்த தேசிய விருது வந்து அவன் வந்து அந்த மெடல், தங்க மெடலை வந்து அவன் திருடிட்டு போயிடுறான். அவனுக்கு தெரியுது இது வந்து தேசிய விருது தங்க மெடல்னு. அதில் பேரை பார்க்குறான், மணிகண்டன் இருக்குது, அது படத்தோட பேர் போட்டிருக்கு, கடைசி விவசாயின்னு போட்டிருக்கு. கடைசி விவசாயி படத்தோட தேசிய விருதை போய் திருடிட்டு வந்துட்டோமேன்னு சொல்லி திரும்ப ஆள் இல்லாத நேரத்தில் போயிட்டு அங்கே ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு கடைசி விவசாயிக்கு வாங்கிய தேசிய விருதான்னு தெரியாம திருடிட்டேன், இதை வச்சுட்டு போறேன்னு சொல்றான். மதுரையில் நடந்த உண்மை சம்பவம் இது. ஒரு படம் எடுக்கணும்னா அந்த மாதிரி படம் எடுக்கணும், அந்த மாதிரி விஷயம். கடைசியா ஒரு விஷயத்தை இது மாதிரி நிறைய, இப்ப லப்பர் பந்து மக்களுக்கு ரொம்ப நெருக்கமான படம், நந்தன் திரைப்படம் வந்திருக்கு, அந்த படத்தை பாருங்க. ஒரு இந்தியாவுடைய மிகப்பெரிய அரசியல பேசுற ஒரு படமா இருக்குது. அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. திருமாணிக்கம்னு ஒரு படம் வரப்போகுது. உண்மையா மனிதன் வாழ்ந்தா எவ்வளவு பெரிய அது செல்வம் அப்படிங்கிறத திருமாணிக்கம் 27ஆம் தேதி அந்த படம் வருது, அந்த படத்தை பாருங்க. இப்படி நிறைய விஷயங்கள். மெய்யழகன் படம் வந்திருக்கு, நம்ம ஊர் வாழ்க்கையை ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்துகிட்டே இருக்கு. இந்த படங்கள் எல்லாம் இது மாதிரியான படங்கள் எல்லாம் செய்யணும் செய்யணும்னு ஆசை தான். ஆனால் மக்களுடைய யதார்த்தமான படங்களை பண்ணும்போது ஒரு ஸ்டார் காஸ்ட்டு தான் தேவை அப்படின்னு நாங்கள் முடிவெடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸ்டார் காஸ்ட்டு தேவை, பெரிய நடிகர்கள் தேவை அப்படின்னு நாங்கள் முடிவெடுத்தோம்னா அந்த நேரத்தில் எங்களுக்கு நடக்கக்கூடிய விபத்து என்ன தெரியுமா? அவங்க வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான கதை கேட்குறாங்க, அந்த மாதிரி கதை கேட்குறாங்க, அதை எங்களால் பண்ண முடியல. இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள தடுமாற்றம் தான் இந்த சினிமாவாக இருக்குது. ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். நீங்கள் கொரோனா காலத்தில் நீங்கள் பார்த்த அந்த கொரோனா விழிப்புணர்வு விளம்பரம்லாம் இருக்கு இல்லையா? இப்போ உங்களுடைய பொது நூலகத்துறை இயக்குனராக சங்கர் ஐயா இருக்காங்க இல்லையா? பொது நூலகத்துறை இயக்குனர் சங்கர் ஐயா இருக்காங்களே, அப்போ வந்து செய்தி மக்கள் தொடர்பு இயக்குனராக இருந்தாங்க. அவங்க தான் அந்த கொரோனா விளம்பரத்தை எல்லாத்தையும் பண்ணணும்னு முடிவெடுத்தது. கொரோனா காலத்தில் நீங்கள் பார்த்த அத்தனை விளம்பரமும், நீங்கள் கவசம், இது மோ கவசம், இது எல்லோருக்கும் உயிர் கவசம்னு சொல்லி நான் எழுதி டைரக்ஷன் பண்ணி சசிகுமார், தேவயானி இவங்க நடித்த அந்த பாடல்கள் தான் நீங்கள் டிவியில் பார்த்தது. கொரோனா காலத்தில் யாருமே வெளியில் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாடு முழுக்க டிராவல் பண்ணி நான் எடுக்கிறதுக்கு உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற உங்களுடைய பொது நூலகத்துறையுடைய இயக்குனர் சங்கர் அவர்கள் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்தாரு. எல்லாரும் வேலை இல்லாமல் தவிச்சிட்டு இருந்த ஒரு காலத்தில் ஒரு வாரத்துக்கு 100 பேருக்கு சோறு போடக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்தது உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற உங்கள் நூலகத்துறை இயக்குனர் சங்கர் அவர்கள். அந்த மாதிரி வாழ்க்கையில எங்களால் மறக்கவே முடியாது. அதனால தான் என்னை பற்றி சொல்லும்போது ஒருத்தர் சொன்னார், கொரோனா காலத்தில் இயங்கி கொண்டிருக்கும் ஒரே இயக்குனர், கொரோனாவையே இயக்கி கொண்டிருக்கும் ஒரே இயக்குனர் EV.GANESH Babu அப்படின்னு சொல்லி என்ன சொன்னார். உங்கள்கிட்ட நிறைய பேசணும் விருப்பம் தான், பின்னொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.